சக்தி. விழுப்புரம் மாவட்டம் அரசூர் கிராமத்தைச் சார்ந்த ரஞ்சித் ஆர்த்தி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து எத்தனை மாசம் அமாவாசை அன்று கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் இந்த குழந்தைக்கு வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுகப்பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி அவங்க நம்பிக்கையை வீணடிக்காம அம்மா கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அவங்களுக்கு வரமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. சென்னை மாவட்டம் பேட்டை நகர் சீத்தலை சாத்தனார் கோவிலை சார்ந்த கலையரசன் மௌனிகா தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி நம்ம சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அந்த குழந்தையும் வாழ்க்கையில பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை பார்த்து பார்த்து நம்ம சேலத்து மகமாய் அதிசயத்தையும் அற்புதையும் கண்டு வியக்காத பக்தர்களே கிடையாது. ஓம் சக்தி பராசக்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் புதுப்பட்டு கிராமத்தை சார்ந்த மணி அபிநயா தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி அழகான பெண் குழந்தை அம்மா வரமாக கொடுத்துருவாங்க. முதல் மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு அம்மனுக்கு மணி ஓசையும் வேண்டுதல் கடனாக செலுத்தியிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் யாராலையும் கொடுக்க முடியாத, பல லட்சம் செலவழிச்சாலும் வாங்க முடியாத ஒரு வரத்தை நம்ம சேலத்து மகமே அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகரம் புதூர் கிருஷ்ணகிரி மெயின் ரோடை சார்ந்த புதகரம் கிராமத்தை சார்ந்த முத்துக்குமரன் சங்கீதா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்தனும். இரண்டாவது கருவை உடனுக்குடனாகவே தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கும் இந்த குழந்தைக்கு துணையாகும் நம்ம சேலத்து மகமாய் ஆண் வாரிச வரமாக கொடுக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை வரமாக அவங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் வழங்கியிருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.